இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித்தியாசமான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு 7 விதமான ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்காகவே வாங்க பார்க்கலாம். ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வித்தியாச வித்தியாசமான ஸ்நாக்ஸ் ரெசிபி. வீட்டில் கெஸ்ட்டு வந்துட்டாங்களா, டக்குன்னு இதெல்லாமே செஞ்சிடலாம். எப்பயுமே வடை மட்டுமே செஞ்சிகிட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கீரையை வச்சோம், அப்புறம் பார்த்திங்கன்னா வாழைப்பூவில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஆரோக்கியமான ரெசிபி. வெளியே வந்து கடையில் காசு கொடுத்து வாங்குறத விட வீட்டிலேயே இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக நம்ம செஞ்சு பசங்களுக்கும் தரலாம், வர கெஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம். கிறிஸ்பியான ரெசிபி. வாழைப்பூவை வச்சும் வாழைக்காயை வச்சும் என்னென்னலாம் வித்தியாசமாக பண்ணலாம் அப்படின்றதையும் இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, பசங்களுக்கு தேவையான எல்லா அனைத்து ஸ்நாக்ஸ் ரெசிபியும் இருக்குது. வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்ன ஸ்நாக்ஸ் ரெசிபின்னுட்டு காலிஃப்ளவர் வச்சு தான் இந்த ரெசிபி பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். காலிஃப்ளவரை வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு பிறகு ஹாட் வாட்டர் வச்சுக்கலாங்க. ஹாட் வாட்டர் கொதிக்கும் போது அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த காலிஃப்ளவர் போட்டு கொஞ்சம் சால்ட் போட்டு வடித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ண போகிறோம். என்னென்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் பச்சை மிளகாய், இது மூணுமே அரைச்சி இதனோட ஆட் பண்ண போகிறோம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு 2 கரண்டி அளவுக்கு, அப்புறம் பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, அதை 2 கரண்டி அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கையில் கொஞ்சம் அளந்துக்கலாம். நீங்கள் கரண்டியில் கூட அளந்து போட்டுக்குங்க. இவ்வளோதாங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். அடுத்ததாக இதையும் ஆட் பண்ணி நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஊற வைக்கணும். சால்ட் வந்து நம்ம வடிச்சிட்டதுனால பத்தாது, அதனால் தேவைக்கேற்ப உங்களுக்கு சால்ட் வேணுனாலும் போட்டுக்குங்க. வடையெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, இதையே வந்து நீங்கள் மஞ்சூரியன் மாதிரியும் செய்யலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து காரத்துக்கு ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம் பச்சை மிளகாய், இருந்தாலும் கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அப்புறம் கரம் மசாலா கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிங்க. இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து போட போகிறோம். இப்போ மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தாச்சு. வடை பஜ்ஜி இந்த மாதிரி போடுவோம் இல்லைங்களா, அதுக்கு பதில் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சால்ட் ஆட் பண்ணுறேன். ஸோ சூப்பராக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதனோட வந்து வெஜிடபிள் ரைஸாக இருக்கட்டும், கீ ரைஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இதெல்லாம் போட்டு விட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. வர கெஸ்ட்டுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரிலாம் வைக்கலாம். எப்படி பகோடா, ஆனியன் பகோடாலாம் பண்ணுவோமோ அந்த மாதிரி கூட இதை நீங்கள் எப்படி வேணாலும் இதை மாற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் உருட்டும் விட்டுருங்க. இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஒரு 1/4 மணி நேரம் கழித்து தான் நான் பொரிக்கிறதுக்கு எடுத்து அதுக்கப்புறம் வெஜிடபிள் ரைஸ்லாம் தயாராகிடுச்சு. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ரவுண்ட் போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா ஒரு 2 பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து இந்த காலிஃப்ளவர் பக்கோடா மாதிரியே நம்ம போட்டோம்னா அந்த மணம் ஃபுல்லாகவே இதை அப்சர்வ் பண்ணிக்குதுங்க. சூப்பராக இருக்கும்.
இதை பொரிச்சு எடுத்துகிட்டு நம்ம அப்படியே வச்சுக்கலாம், இல்லைன்னா மஞ்சூரியன் டைப் மாதிரியும் பண்ணிக்கலாங்க. சாஸ்லாம் ஆட் பண்ணி அந்த மாதிரியும் பண்ணிடலாம் பாருங்கள். பட் எடுக்கும் போதே எங்களது எல்லாமே காலியாக ஆரம்பிச்சிடுச்சு. இன்னொரு ரவுண்டும் போட்டாச்சு. நீங்கள் பாதி வந்து சாஸ் எல்லாம் போட்டு கூட மிக்ஸ் பண்ணி ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரினா பக்கோடாவும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த ரெசிபிக்கு போயிடலாம். இப்போ 2 கப் அளவுக்கு கடல மாவு எடுத்துருக்கோங்க. அதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு, அதாவது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட அரிசி மாவு ஆட் பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக வரும். அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் இது மட்டும் வச்சிடலாம். இது கூட என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டேன். இப்போ பொடியாக நறுக்குன்னா ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஆனியனை வந்து நல்லா பொடியாக நறுக்கிட்டேன். அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் சப்பக்கி கீரை. இது வந்து ரொம்ப மணமாக இருக்குங்க. வடைக்கு கூட இதெல்லாம் போட்டு செஞ்சுங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த 3 பொருளும் இந்த போண்டாவில் தான் பண்ண போகிறோம். போண்டாவில் ஆட் பண்ணிடலாம். சப்பக்கி கீரை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. கண்டிப்பாக இந்த குழந்தை பிறந்தவங்க, குழந்தைக்கு ஃபீட் பண்ணுற அம்மாங்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் இந்த சப்பக்கி கீரை எடுக்கும்போது நல்லா பால் சுரக்கும்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து ஓமம் கொஞ்சோண்டும் ஜீரகம் கொஞ்சோண்டும் மணத்துக்காக ஆட் பண்ணுறேன். ஓமம் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரமாக ஜீரணமாக ஆரம்பிச்சிடும். ஜீரகமும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தாச்சு. இதில் வந்து இந்த சோட்டா மாவு கொஞ்சோண்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் போண்டா நல்லாவே நல்லா குண்டு குண்டாக புஃப்னு வரும். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த சோட்டா மாவு போடல அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா காஞ்ச எண்ணெயை போட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி போண்டா போடலாம். அப்பயும் உங்களுக்கு நல்லா வரும். அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி பால் பாலாக போடலாம். இல்லைன்னா குட்டி குட்டியாக கிள்ளி கிள்ளி போட்டிங்கனாலும் நல்லா கிறிஸ்பியாக வரும். ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக அந்த சப்பக்கி கீரை கிடைச்சா ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கூட பரவாயில்ல, அரைக்கீரை, சிறுகீரை இந்த மாதிரி கிடைச்சா கூட அதை கூட வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி நல்லா பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி போண்டா மாதிரி கூட நீங்கள் போடலாம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இந்த சப்பக்கி கீரை பார்த்தீங்கன்னா வடையிலெல்லாம் போடுவாங்க இந்த பக்கம், அது ரொம்பவே மணமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வேக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ திருப்பி போட்டு எடுத்தாச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பரான சப்பக்கி கீரை போண்டா தயார். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்த ரவுண்டும் போட ஆரம்பிச்சாச்சு. வாங்க அடுத்த ரெசிபிக்கு போயிடலாம். நம்ம இப்போ வாழைப்பூ வச்சு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி 2 ரெசிபி இருக்குது, வாங்க பார்க்கலாம். கடலப்பருப்பை ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. ஒரு 3 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் ஊறினா கூட போதுங்க. இந்த மாதிரி சாஃப்டாக பாருங்களேன், இப்படி உடைய ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி ஊறினாலே போதும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் என்னென்னலாம் ஆட் பண்ண போகிறோன்னா, இஞ்சி ஒரு துண்டு அளவுக்கு, சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஒரு 4 இல்லை 3 அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா வேணான்றவங்க காஞ்ச மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக பருப்பு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. எதுக்கு அப்படின்னா அதையும் நான் சொல்கிறேன் அப்புறம். இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இது கூட வந்து இந்த கொஞ்சம் எடுத்து வச்ச பருப்பையும் ஆட் பண்ணும்போது கிறிஸ்பியாக நல்லா வரும். இப்போ என்னென்னலாம் ஆட் பண்ண போகிறோம்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை, வாழைப்பூவை நல்லா பொடியாக நறுக்கி வச்சு ஆனியனும் பொடியாக நறுக்கி அதனோடு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி தட்டி நீங்கள் போட ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக வடை தயாராகிடுங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு, ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிடலாம். இது பாருங்களேன், வாழைப்பூ வடை அவ்வளோ மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானது கூட. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். கெஸ்ட் வரும்போது கூட சாதாவாக வடை செய்கிறத விட இந்த மாதிரி வாழைப்பூவை போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாழைப்பூ இல்லை அப்படின்னா கூட இந்த கோஸ் வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாங்க. அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க அடுத்த ரெசிபிக்கு போயிடலாம். கடல மாவு தாங்க எடுத்திருக்கேன். கடல மாவு கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு அப்புறம் சால்ட் இது எல்லாமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி போட்டு தண்ணியாக கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாம். காரத்துக்காக ரெட் சில்லி பவுட்ரு தாங்க கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரா பூந்தி செய்யறதுக்காக தான். செஞ்சிடலாம் வாங்க. இதுவும் சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸுக்காக இருக்கட்டும், சாதத்துக்கெல்லாம் சூப்பராக செட் ஆகும். நல்லா தண்ணி போட்டு நல்லா விஸ்க வச்சு இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. கட்டியே இருக்கக்கூடாது. காரா பூந்தி போடுறதுக்கு உங்கள்கிட்ட அச்சு அந்த கரண்டி இருந்தால் பரவாயில்ல, அது இல்லைன்னா ஜல்லிக்கரண்டி இருக்கும் இல்லைங்களா, அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கூட வந்து கட்டி இல்லாத நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கிளாஸில் ஊற்றி கூட நீங்கள் வந்து காரா பூந்தி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வந்து அந்த தோசை பாவு பதம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நான் கரண்டி எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கிறேன். உங்ககிட்ட இந்த வந்து காரா பூந்தி அந்த ஜல்லிக்கரண்டி இல்லைன்னா நார்மல் ஜல்லிக்கரண்டி இருக்குல்ல, அதில் கூட போடலாம். வானால் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. சூப்பரான காரா பூந்தி உங்களுக்கு தயாராகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த ரெசிபிக்கு போயிடலாம். இதுவும் வாழைப்பூ வச்சு தாங்க. வாழைப்பூ எடுத்துகிட்டு அந்த வாழைப்பூவில் இருக்க காம்பையும் எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்துட்ட பிறகு இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயும் பஜ்ஜி தாங்க போட போகிறோம். அதுக்கும் அதே தான், கடல மாவு, அரிசி மாவு, கொஞ்சமாக சோட்டா மாவு, தேவைக்கேற்ப சால்ட்டு, காரத்துக்கு காரம், சில்லி பவுடர், இது எல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாமே நான் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுலேயே நான் 3 பஜ்ஜி தாங்க போட்டேன். சூப்பராக இருக்கும். உங்களுக்காக காமிக்கிறதுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸாக போடலாம் அப்படின்ட்டு இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வாழைப்பூ எடுத்து இந்த மாதிரி அதில் டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம பொரிச்சு எடுக்கிறது தாங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு வாழைப்பூவாக எடுத்து இல்லை ரெண்டு ரெண்டாக எடுத்து கூட நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். வாழைப்பூ வடையும் செய்யலாம், வாழைப்பூ பஜ்ஜியாகவும் செய்யலாம். இந்த மாதிரி நிறைய விதமான செய்யலாம். இதையும் நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி பண்ணிவிட்டு எப்படி நம்ம வந்து கோபி எல்லாம் ஃப்ரை பண்ணுறோமோ அந்த மாதிரி கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி கூட சாப்பிட்லாம். அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ பொரிச்சு எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்களேன். கிறிஸ்பியாக அப்படியே ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிடும்போது இந்த பொட்டேட்டோ ஃபிங்கர் சிப்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க அடுத்ததுக்கு போயிடலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் இல்லைன்னா பட்டர் கூட எடுத்துக்கோங்க. இது வந்து சோளம் தாங்க. ஒரு கப் அளவுக்கு சோளம் ஆட் பண்ணி இதில் கொஞ்சமாக சால்ட் வேணுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி சும்மா ஒரு கலரு கலரிட்டு மேலே வந்து மூடி போட்டு விட்டுருங்க. அப்படியே பாப்கார்ன் மாதிரி பொரியும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நான் மூடி போட்டு காமிக்கிறேன். மூடி போட்டாச்சு. நல்லா டப்பு டப்புன்னு சத்தம் பாருங்களேன். பாப்கார்ன் எப்படி பொரியுமோ அதே மாதிரி பொரியும். இதில் சால்ட்டோ மிளகாத்தூள் இந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் சாப்பிடலாம், ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா வாழைக்காவாக இருக்கட்டும், வாழைப்பழமாக இருக்கட்டும், அந்த பழம் ஆகாத வாழை பழம் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி காயாகவே இருக்கும், அதை கூட எடுத்துக்கலாம். இல்லை வாழைக்காயே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதை வச்சு என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி நிறைய இருக்குது அப்படின்னா சிப்ஸாக போடலாங்க. அது ஒரு வெரைட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 வாழைப்பழத்தை வந்து காயாகவே இருந்ததுனால இந்த மாதிரி சிப்ஸுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி பஜ்ஜி போடுறதுக்காக இதையும் எடுத்து வச்சுருக்கேன். நீள நீளமாக சீவிக்குங்க. வாழைக்காய் கிடைச்சாலும் பஜ்ஜி கூட போடலாம். அதுவும் இதே ப்ரொசீஜர் தாங்க. சூப்பராக இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா கலரே மாறாது. கண்டிப்பாக இந்த மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெண்டுமே இப்போ பொரித்து எடுத்து காமிக்கிறேன். இப்போ இதுக்கும் வந்து கடல மாவு, அதே மாதிரி தான் அரிசி மாவு, மிளகாத்தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு, கொஞ்சமாக ஜீரகம், ஓமம் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் எல்லாம் பீட் பண்ணிவிட்டு இதில் தாங்க நாங்கள் பஜ்ஜிக்கு வந்து நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி பொரித்து எடுக்க போகிறோம். ஒரு பக்கம் பஜ்ஜி, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த சிப்ஸாக போடுறதுக்காகவும் எடுத்து வச்சுருக்கேன். பஜ்ஜி பாருங்களேன் எவ்வளோ புஃப் புஃப்ன்ட்டு நல்லா சூப்பராக வந்திருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் வந்து ஈவினிங் டீ காஃபி டைமில் கூட ஸ்நாக்ஸாக வேணும்னா சூப்பராக சாப்பிட்லாம். நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா உப்பலாகவும் வந்திருந்தது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதே சிப்ஸாகவும் பொரிச்சிருந்தா அதுவும் சூப்பராக வந்தது. ட்ரை பண்ணுங்கள். Thank you.